வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, காதி காட்டன் saree தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்கு அப்படிங்கறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க பார்க்குற இந்த saree khadi cotton saree. இது வந்து 100% காட்டன் saree தான். இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. இதுல நிறைய கலர் இருக்கு. பார்டர் டிசைன் ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அது நீங்க பார்த்த உடனே உங்களுக்கு தெரியும். அழகான கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு, பார்டர், பிளவுஸ் மூணுமே கொடுத்துருவாங்க. Saree வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும். சம்மருக்கு ஏத்த ஒரு saree. இதுல வந்து நிறைய கலர் இருக்கு. எல்லாமே வைப்ரண்ட் கலரா தான் இருக்கும். இந்த saree வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இதுல ஏதாவது கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு 2 செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்க கொடுக்குற லைக்கு கமெண்ட் தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும். இது வரைக்கும் நீங்க கொடுத்துட்டு இருக்க ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போற ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. இந்த சாரியை வந்து நீங்க நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். நார்மல் வாஷ் பண்ணிட்டு நல்லா காய வச்சு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஸ்டார்ச் போடணுங்கிற அவசியமே இல்லை. இப்போ ஒர்க்கிங் உமனா இருக்கீங்க அப்படின்னா தாராளமா நீங்க இந்த சாரி வாங்கி வேர் பண்ணிக்க முடியும். ஏன்னா இதுல வந்து நம்ம இந்த வீடியோல தான் ஒரு டிசைன் காட்டியிருக்கோம். ஆனா இதுல வந்து பார்டர்ல வேற வேற டிசைன் வரக்கூடிய சாரிகளும் இருக்கு. நான் இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.